அபார கருணாமூர்த்திம் ஞானதம் சாந்தரூபிணிம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர குரும் நமாமி முதான்வகம். உலகத்தின் மிக முக்கியமான ஒரு காரணியாக நடந்த விஷயம் பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுப்பது அப்படின்னு ஒரு விஷயம் நடந்தது. பாற்கடலை கிடைக்கும் போது நமக்கு பலவிதமான அரிய பொருட்கள் அந்த கடலிலிருந்து நமக்கு வந்துக்கிட்டே இருந்ததுன்னு சொல்கிறான். இது எப்படி புரிஞ்சுக்கணுன்னாக்கா, மோரை வச்சுட்டு நம்ம கடையும் போது வெண்ணெய் எப்படி திரண்டு வருது, மோருக்குள்ளே தான் அந்த எண்ணெய் இருந்தது, ஆனால் கடைய கடைக்க அங்கேருந்து உருவாகிறது. அதே மாதிரி பாற்கடலை அந்த வாசுகி என்ற பாம்பை வைத்து கொண்டு மலையை உடைச்சி நம்ம கடையும் போது அங்கேருந்து உள்ள ஒன்று ஒன்றா விஷயம் வர ஆரம்பிச்சது. அதில் வந்ததில் முக்கியமானது லக்ஷ்மி வந்தா, கௌஸ்துப மணி வந்ததெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, காமதேனு வந்தது, கற்பக விஷயம் வந்ததுன்னு ஒரு ஒரு விஷயமும் அங்கிருந்து தான் வருகிறது. அப்படி வரும்போது விஷமும் வந்தது. அந்த ஆலகால விஷம் வந்த உடனே மற்றதெல்லாம் யார் யாரோ எடுத்துக்கிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. ஆலகால விஷத்தை எடுப்பது யார் அப்படின்னு பார்த்தாங்க. சாட்சாத் சிவபிரான் அதை எடுத்துக்கொள்கிறார். அவர் அதை ஆலகால விஷத்தை வாங்கி உண்கிறார். அது உள்ளே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, தொண்டையில் பார்வதி தடுக்கிறா. அதனால் நமக்கு தொண்டையில் அந்த இடத்துல ஒரு கல் மாதிரி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ இது வந்து சினாரியோ மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த காலகட்டம்தான் பிரதோஷ காலம்னு சொல்லுவோம். அதாவது அனைவருக்காகவும் சிவன் தானே வந்து முன்னின்று கொள்ளும்போது நமக்காக அப்படின்னு சொல்கிறது எல்லா விஷயத்தையும் நமக்கு சரி பண்ணி கொடுக்கக்கூடிய காலம்தான் பிரதோஷ காலமாக இன்றைக்கும் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். அதாவது அமாவாசைக்கு 2 நாள் முன்னாடி பிரதோஷ காலம் வந்துடும். சரியா? திரியோதசியம் அப்படின்னு சொல்லுவோம். 13வது நாள் அமாவாசை பௌர்ணமி அப்படின்னு வரும்போது திரையோதசியாம் 2 பட்சத்துலேயும் வரும். கிருஷ்ணபட்சத்துலேயும் வரும், சுக்லபட்சத்துலேயும் இந்த pradhosam வரும். இந்த பிரதோஷ காலத்திலே அந்த சுவாமிக்கு அபிஷேகங்கள் பண்ணும்போது, ஏன்னா அவர் குளிர்விக்க வேண்டும் என்ற அடிப்படையில் குளிர்விப்பதற்காக அபிஷேகம் பண்ணுவோம். இது சைவ முறையில் நடக்கக்கூடியது. அடுத்த முறை எப்படின்னா வைஷ்ணவ முறை. வைஷ்ணவ முறையில் இரண்யாக்ஷகன் கேட்குறார் பிரகலாதன் அப்படிங்கிற தன் குழந்தைகிட்ட, நீ எப்போ பார்த்தாலும் நான் இரண்யாய நமகா சொல்லுன்னா நீ நாராயணாய நமகா சொல்கிறேன், அதனால் நான் உன்னை இந்த பையனை வந்து கடலில் போடுறார், எங்கே போடுறார், எல்லாம் பண்ணார், யானை மிதிக்கு சொல்கிறார், எல்லாம் பண்ணாலும் இந்த குழந்தை ரிட்டர்ன் வந்துடுது. இவருக்கு ரொம்ப கோவம் வந்து இந்த குழந்தை இப்போ நீ சொல்லலைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை மிரட்டுறார். அந்த குழந்தை சொல்கிறது, நாராயணன் எல்லா இடத்துலையும் இருக்கார், அப்படியே அவன் நாராயணன் வர சொல்லு அப்படிங்கிறார். சரி, எங்கே இருப்பார் அப்படின்னு கேட்கும்போது தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு இந்த குழந்தை பதில் சொல்கிறது.
இந்த தூணில் இருப்பாரா, அந்த தூணில் இருப்பாரா, துரும்பில் இருப்பாரான்னு எது கேட்க போகிறான்னு தெரியாது. இப்போ நாராயணனுக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வந்துடுத்து. இரண்யாட்சன் எந்த இடத்துல கேட்க போகிறான், எந்த இடத்த காட்ட போகிறான், இந்த குழந்தை எல்லா இடத்துலையும் இருக்குன்னு சொல்லிவிட்டேன் அப்படின்னு சொன்னனால எல்லா இடத்துலையும் சர்வ வியாபியாக நாராயணன் வந்துட்டார். நரசிம்ம அவதாரத்துக்குடைய ரூபம் வந்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் நரசிம்மனாக இருந்தாராம். அந்த நேரத்தில் இந்த குழந்தை ஒரு தூணை மட்டும் காட்டிடுது. இந்த தூணில் இருப்பாரான்னு அவன் கேட்கும்போது அவன் இரண்யனா அந்த தூணை வந்து அடிக்கிறான். எல்லாம் சேர்ந்து ஒரே இடத்துல அந்த தூண்லேருந்து நரசிம்ம பெருமாள் வெளியே வருகிறார். இந்த காலகட்டம்தான். ஏன்னா இரண்யாட்சகன் கேட்குறது சாயங்காலம் இருக்கக்கூடாது, பகலாகவும் இருக்கக்கூடாது, ராத்திரியாகவும் இருக்கக்கூடாதுன்னு ஒரு நிறைய காம்ப்ளிகேஷன் ஒரு பூன் கேட்டிருக்கா, வரம் கேட்டிருக்கா. அப்போது வாசலும் இருக்கக்கூடாது, வெளியே இருக்கக்கூடாது, உள்ளே இருக்கக்கூடாது, வெளியே இருக்கக்கூடாது. ஸோ வாசப்படி, இதனால் வாசப்படியில் வச்சு தான் அவரை நம்ம முக்தி கொடுத்தார் அப்படின்னு பார்க்குறோம். அந்த இடத்துல ஆயுதங்கள் இருக்கக்கூடாது, எந்த விதமான விஷயங்களும் இருக்கக்கூடாது. அப்போ நகத்தால் தான் பிராண்டி அதை எடுக்கிறாருன்னு குடலை எடுத்தார் அப்படின்லாம் பார்க்குறோம். ஸோ அப்போது இந்த காலகட்டம் பிரதோஷ காலம். அப்போ பிரதோஷ காலம் வைணவத்திலே நரசிம்மருக்கு பெரிய உகந்த காலம். அப்போ மகாபெரிவா சொல்கிறது எப்படி சொல்வார்னா, வைஷ்ணவர்கள் நரசிம்மருக்கு பிரதோஷ காலத்திலே அபிஷேகம் செய்வது உகந்தது, அங்கே போய் செய்யுங்கள். சைவர்கள் சிவனுக்கு அபிஷேகம் செய்வது மிக உகந்தது, அதனால் இவர்கள் அங்கே சென்று செய்யுங்கள் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லிக் கொடுப்பார். அதே அடிப்படையிலே பிரதோஷத்தின் போது இரண்டு மூர்த்திகளுக்கும் நம்ம வந்து கொண்டாடினால் அதனுடைய பலன் என்ன இருக்கும்னாக்க, ரெண்டு பேருமே நமக்காக எதையுமே தாங்கிக் கொள்ள வந்தவர்கள். ஒன்று ஒரு சாதாரண குழந்தை, குட்டி குழந்தை, அது சொல்கிறது அதுக்காகவே உருவமே எடுத்து வந்து நிற்கிறார். அதே மாதிரி யாருக்கும் வேண்டாம் நானே சாப்பிட்றேன்னு ஒரு விஷத்தை எடுத்து சாப்பிட்றாருன்னா இதை விட கடவுளுடைய கருணைக்கு அளவில்லை. அப்படிங்கிறதுனால இந்த பிரதோஷ காலத்திலே நம்ம கருணையே வடிவான அந்த சிவனையும் விஷ்ணுவையும் வழிபடுவதனாலே நமக்கு அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கிவிடும். அப்படின்னால பிற தோஷம் அப்படின்னு பேர் வச்சாங்க. அதனால் எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாக இந்த பிரதோஷ காலங்களிலே அவசியம் நம்ம வந்து பிரதோஷ அந்த வழிபாட்டை கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடித்து அனைத்து தோஷங்களிலிருந்தும் நாம் விடுபட வேண்டும். அதற்கு நம்ம என்ன பண்ணுவோம், சிந்தனையோடு சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் ரெண்டு பிரதோஷத்துலேயும் நம்ம இதை பண்ணுவோம். இது பிரதோஷ காலத்தில் மட்டும் இல்லை, அந்த நாரங்கம் 13ஆம் நாள் மட்டும் இல்லை, தினமுமே சாயங்கால வேளைகளிலே சந்தியா வேலைன்னு சொல்லுவாங்க. சாயங்காலம் 5 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்தை பிரதோஷ காலமாகவே எண்ணிக்கொண்டு இங்கே நன்மையை தவிர தீமை செய்வதில்லை, நல்லதை தவிர வேறு எதுவும் யோசிப்பதில்லை. அதனால தான் சொல்லுவோம், விளக்கேற்றிட்டு பகவான் நாமத்தை சொல்லுங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால் அந்த சிந்தனையோடு இருக்கும்போது நிச்சயமாகவே நமக்கு அந்த இறைவனோடு நம்ம கூடவே வரும் என்பதிலே ஐயமில்லை. மற்றொரு பதிவிலே மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.